அகலகில்லேன் இறையமென்று அலர்மேல் மங்கை உரைமார்பா, நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னையாழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. நம்மாழ்வார் சரணாகதி பாசுரம் இது. ஸ்ரீ வைஷ்ணவர்களாக நாம் அனைவரும் சரணாகதி பண்றோம். சரணாகதி முதல்ல சரணாகதி பண்ணணும். யார்கிட்ட பண்ணணும் அப்படின்றது ஒரு ஆச்சாரியனை பற்றி கொண்டு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு பயம், திருமந்திரம், சரமஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டு நம்ம சரணாகதி பண்ணிடுறோம். சரணாகதி பண்ண அப்புறம் மிச்ச நாட்களை நாம் எப்போ எப்படி கழிப்பது அப்படின்றது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான ஒரு குறிக்கோள். ராமாயணம் சரணாகதி தத்துவத்தை சொல்ல வந்த ஒரு பெரிய இதிகாசம். ராமாயணம் மொத்தமே வந்து சரணாகதி பத்தி தான். விபீஷண சரணாகதி, சுக்ரீவனுடைய சரணாகதி, எல்லாருடைய சரணாகதியும் இருக்கு அதுல, காக்காசுரனுடைய சரணாகதி. இந்த ராமாயணத்தில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறதுன்னா பார்ப்போம். சரணாகதி பண்ணிடுறான் ஒரு சரணாகதன். அதுக்கப்புறம் முக்கியமாக அவன் பின்பற்ற வேண்டிய முக்கியமான ஒரு ஆறு விஷயங்களை பற்றி சொல்றார். இதேதான் ராமானுஜரும் சொல்லியிருக்கார். முதல் விஷயமாக சொல்லப்பட்டது என்ன அப்படின்னாக்கா விரக்திகி அப்படின்னு. விரக்திகி அப்படின்னா உலக விஷயங்கள்ல பற்றுதலை விட வேண்டும், வெறுப்பு காட்டணும் அப்படிங்கிறது இல்லை. பற்றுதல் அதாவது உலக விஷயங்கள், உலக விஷயங்கள்ல என்ன, பகவானை தவிர மற்ற விஷயங்களை நம்மை ஈர்க்கும் விஷயங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். அரசியல், கேளிக்கைகள், சினிமா, சுற்றத்தார்களுடைய சில விஷயங்கள், நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயங்கள், இன்னும் சொல்லப்போனா வாட்ஸ்அப், சம்பாதிப்பு நிறுத்தின அப்புறம் சம்பாதிக்கிறோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட செயல்படுற அந்த செயல்கள், இது எல்லாத்தையுமே நிறுத்திடணும். விரக்தி, அது மேல ஒரு வைராக்கியம் வரணும், விரக்திகள் வரணும். இந்த விரக்தி அப்படின்னு சொல்லும்போது லக்ஷ்மணன் ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு, தூங்கும் போது நித்ராதேவி வரலாம். நித்ராதேவி வந்தவொடனே இந்த பதினாலு வருஷம் கிட்டே வராது அப்படின்னா அப்படி ஒரு விரக்தி அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரெண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கு வந்து குரோத்ருக் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குரோத்ருக் அப்படின்னா என்னக்கா, ஒரு ஆச்சாரியனை பற்ற வேண்டும். ஆச்சாரியன் இல்லாம நம்ம மோட்சம் கிடைக்காது நமக்கு. ஒரு ஆச்சாரியனை பற்றி கொண்டு, எத்தனையோ ஆச்சாரியன் இருக்கலாம். ராமருக்கு விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், பரத்வாஜர் அப்படின்னு நிறைய ஆச்சாரியர்கள் இருந்தார். ஒரே ஆச்சாரியன் நம்ம நினைக்கிறது உடனே நமக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ண ஆச்சாரியன் மத்த நாள் எல்லா எந்த ஆச்சாரியனா இருந்தாலும் சரி, சத் விஷயங்களை நமக்கு சொன்ன ஆச்சாரியனை மானசீகமா ஆச்சாரியன் நம்ம கொண்டு அவர் சொல்ற விஷயங்கள்லாம் நம்ம கடைபிடிக்க முடியுமா அப்படின்றத பார்த்துட்டு ஆச்சாரியனை பற்ற வேண்டும். ஆச்சாரியன் இல்லாம நம்ம மோட்சம் கிடைக்காது. எல்லாரும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ராமாயணத்துல வந்து சபரி வந்து நேர மோட்சம் போனான் அப்படின்னு. மதங்க மகரிஷிக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா, ஆசிரமத்தெல்லாம் கூட்டி பெருக்கி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அப்போ மதங்க ரிஷி வந்து ஸ்ரீவைகுண்டத்துக்கு போகும்போது தானும் வரேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றா, நீ இங்கே இரு, ஸ்ரீ ராமபிரான் வருவார், ராமபிரானை தரிசித்தம் பண்ண அப்புறம் நீ வந்து பரம்பரை வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறார்.
தினம் தினம் அவ வந்து ஆசிரமத்தெல்லாம் பார்த்துட்டு வரானா வரானா ராமன் வரானா வரானா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா, ஏங்குறா. ஸ்ரீ ராமபிரான் வரார். வந்த உடனே அவனுக்காக பழங்கள்லாம் எடுத்து வச்சிருக்காவோ, அந்த பழங்களை ருசி பார்த்த பழங்கள் அது. அந்த ருசி பார்த்த பழங்களை ராமபிரான் ருசி பார்த்துட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கு. இருக்கும்போது சபரியானவள் வைகுண்டம் போறார். ஏ வால்மீகி ராமாயணத்துல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு, சபரியானவள் பரமபதம் ஏகினாள் அப்படின்னா. ஏன்னா ஆச்சாரியனான மதங்க ரிஷி ஏற்கனவே அவளுக்கு கொடுத்துடுறார். அந்த நம்ம ராமானுஜ சம்பந்தத்துல நம்மளுக்கு எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரி மதங்க ரிஷி அப்படின்ற ஆச்சாரியனுக்கு சேவை செஞ்ச அந்த சபரிக்கு அவ ஆச்சாரியன் வந்து பரமபதத்தை கொடுத்துடுறார். ஸ்ரீ ராமபிரான் வந்தப்புறம் ஏகினான் வால்மீகி ராமாயணத்துல ராமன் கொடுத்ததாக சொல்லப்படவே இல்லை. ராமனை தரிசித்த சபரியானவள் ஏகினாள் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ரெண்டாவதாக குரு கிருத் அப்படின்றது நம்ம பார்த்தோம். இப்ப இது முக்கியம். சரணாகதி பண்ணவன் மிச்ச நாட்களை எப்படி கழிக்கிறான் அப்படின்னா இது ரெண்டு விஷயம், விரக்தி வேணும், குருத்ருக் வேணும். மூணாவதாக ஸ்ரீ சாக்தியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீ அப்படின்னாக்கா லக்ஷ்மி, பிராட்டியுடன் கூடிய பகவானை சரணடைய வேண்டும். நேர போய் பகவானை பார்க்க கூடாது. பிராட்டி கிட்ட அவ ஸ்ரீ பார்ஸ்வே அப்படின்னு ஒரு வார்த்தை. ஸ்ரீ பார்ஸ்வேனா ஸ்ரீ அப்படின்னா லக்ஷ்மி, லக்ஷ்மி பக்கத்தில் ஸ்ரீ பார்ஸ்வே ஸ்ரீ பார்ஸ்வே ஸ்ரீ பார்ஸ்வேன்னு சொல்லி சிபாரிசுன்னு வந்துருத்து. அவன் தான் நமக்கு சிபாரிசு பண்ணணும். ஏன்னா நம்ம பண்ண தோஷங்கள்லாம் பகவான் கிட்ட போய் நிற்க முடியாது. அந்த ஸ்ரீ பார்ஸ்வ ஸ்ரீ சாக்தியம் வேண்டும் வேண்டும் ரொம்ப முக்கியம். அப்புறம் என்ன, நிற்பரத்வம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கு. நிற்பரத்வம் அப்படின்னாக்கா இந்த சரணாகதம் வந்து நிற்பரத்வம்னா கவலை இல்லாம இருக்கணும். சர்வதர்மான் பரிச்ச மாமேகம் சரணம் பிரஜால மாசுசக அப்படின்றான் கிருஷ்ணன். சரணாகதி பண்ணப்ப கவலைப்பட்டா நான் அப்படின்ற ஒரு சுவாதந்திரியம் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். எல்லா விஷயத்துக்கும் கவலைப்படுறது துக்கப்படுறதுன்னா நான் அப்படின்ற சுவாதந்திரத்தை நம்ம கொடுக்கல. சரணாகதியில நம்மளுடைய சரீரத்தை நம்மளுடைய ஆத்மாவை சமர்ப்பிச்சிடுறோம் பகவானுக்கு. சமர்ப்பிச்ச அப்புறம் கவலைப்படுறதும் துக்கப்படுறதும் நிற்பரத்துவத்துக்கு ஒரு ஒரு எதிராக அமையும். நிற்பரத்துவம் அப்படின்னாக்கா கவலை இல்லாம இருக்கிறது. எதுக்கு கவலைப்படணும், எதுக்கு துக்கப்படணும், எதுக்காக கவலைப்படணும்? கவலைப்படுறதுனால ஒண்ணும் நடக்க போறது இல்லை. கவலைப்படக்கூடாது. பகவான் கிட்ட சரணாகதி பண்ணியாச்சு, அப்ப அவனை நம்பாம இருக்கிற மாதிரி ஒரு ஒரு தோஷமும் நமக்கு வரும். அவனை நம்பிதான் நம்ம சரணாகதி பண்ணிருக்கிறதுனால கவலை இல்லாம இருக்கணும். அவனை நம்பி சரணாகதி பண்ணதுனால அப்புறமும் கவலைப்பட்டா சுவாதந்திரியம் என்னுடைய ஜீவனுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு தோஷமும் நமக்கு வந்துடும். பகவானை வந்து சந்தேகப்படுற மாதிரி ஒரு தோஷமும் வந்துடும். நிற்பரத்துவமா இருக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது சுவதஹி அப்படின்னு சொல்ற. சுவதஹி அப்படின்னாக்கா எந்த தேசத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னு. தர்மம் இருக்கணும், கோவில் இருக்கணும், முக்கியமா சத்விஷயங்கள் இருக்கணும், ரிஷிகள் மகரிஷிகள் இருக்க இந்த காலத்துல இருக்கிறதுல இருந்தாலும் நல்ல ஒரு நல்ல தேசத்துல இருக்கணும். பகவானை குறித்து நம்மளால எப்பயுமே தியானம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு கோவில் இருக்கணும். திவ்ய தேசத்துல இருந்தா இன்னும் விசேஷம். இல்லைனாலும் நம்ம நம்மளுடைய திருமாளிகை, அதை குடிசை அப்படின்னு சொல்லணும். அதையே வந்து ஒரு அழகாக கோவில ஆழ்வாரை வச்சுட்டு அதையே வந்து ஒரு நல்ல ஒரு திவ்ய தேசமாக.
நம்ம பாவித்து கொண்டு ஒரு நல்ல தேசத்துல வசிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஒரு சரணாகதன். அடுத்ததாக தத் ஜாஹிதா அப்படின்னு, தத் ஜாஹிதா அப்படின்னாக்கா என்ன சொல்லப்படுறதுன்னா எதை எதிர்பார்த்து, தத் வாஹிதான்னு சொல்லலாம். தத் வாஹிதா அப்படின்னா நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் என்ன, எதை எதிர்பார்க்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது வேணும் அது வேணும், எனக்கு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்கு, இன்னும் ரெண்டாயிரம் சதுரடி வீடு இருந்தால் நல்லா இருக்கும், கார் இருந்தால் நல்லா இருக்கும், எதை எதிர்பார்க்கிறோம்? மோட்சத்தை எதிர்பார்க்கணும் சரணாகதன். அந்த எப்பயுமே அதை நினைச்சுட்டே இருக்கணும். இந்த ஆறு விஷயங்களும் இதே ராமானுஜரும் இதை சொல்லியிருக்கார் பின்னாடி. ராமானுஜர் பரமபதம் போறதுக்கு முன்னாடி ஆந்திர வடுக நம்பியினுடைய மடியில வச்சுண்டு சொன்ன வார்த்தைகள் இது, ஆறு வார்த்தைகள் இது. முதல் வார்த்தை ஸ்ரீபாஷ்யம் கற்கணும் அப்படின்னு சொல்றார். எல்லா வைஷ்ணவனும் முயற்சி பண்ணுவோம். ரெண்டாவதாக திருவாய்மொழியை கற்று அதனுடைய அர்த்தத்தை ஒரு நாலு பேருக்கான சொல்லணும் அப்படிங்கிறார். அதையும் நம்ம பார்ப்போம். சரணாகதனுக்கு அவரும் சொல்லியிருக்கார், ராமானுஜரும் சொல்லியிருக்கார், ராமாயணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவதாக என்ன சொல்றார், திவ்ய தேசத்துக்கு தீர்த்த யாத்திரை போனோம், திருநாராயணபுரத்துல ஒரு குடிசையான போட்டு இருக்கணும் அப்படின்னு சில நாட்கள் இருப்போம். அப்புறம் திருமந்திரம் துவயம் சரம ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை எப்பவுமே தெரிஞ்சுண்டு இது எதுவுமே பண்ண முடியல நானும் இதையெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ பக்தன் அடியார் இருந்தா அடியார்க்கு அடியார்க்கு அடியார் அப்படின்னு இருக்க மாதிரி அந்த அடியாருடைய நிழல்ல இருந்துட்டு சத் விஷயங்களை தெரிஞ்சுட்டாக்கா மோட்சம் உறுதி அப்படிங்கிறார். சரணாகதி அப்படின்றது ஒரு ஒரு ரிலாக்ஸ்டு மைண்ட். சரணாகதி பண்ணியாச்சு, இனிமேல் எதை பத்தி நான் கவலைப்பட போறதில்லை, எது நடந்தாலும் பகவான் அவனுடைய சங்கல்பத்தினால் நடக்கிறது அப்படின்னு. இப்படி இந்த சரணாகதன் நம்ம மிச்ச நாட்களை பெரும்பாலும் நம்மெல்லாம் வந்து ரிட்டையர் ஆன அப்புறம் தான் இந்த விஷயத்துக்கு வரோம். கொஞ்சம் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடிலேருந்தே இந்த விஷயத்துக்கு வந்துட்டு இருக்கணும். வந்தப்புறம் இந்த சரணாகதி பண்ண இந்த பண்ணிட்டு அப்புறம் எந்த தோஷமும் நிகழாத வண்ணம் இந்த ஆறு விஷயங்களை நம்ம பின்பற்ற வேண்டும். இல்லைன்னா சரணாகதி பண்ணதுக்கு அர்த்தமே இல்லை. அதனால தொடர்ச்சியா நமக்கு துன்பங்கள் வரத்துக்கு காரணம். சரணாகதி பண்ணனா பகவான் கிட்ட விட்டாச்சு, அதை கவலை இல்லாமல் விரக்தியாகவும் பிராட்டியினுடைய கூடிய பகவானுடைய கிருபையினாலையும் ஒரு நல்ல தேசத்துல வசிக்கிறதுனாலையும் கவலை இல்லாமல் இருக்கிறதுனாலையும் நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு பகவானுடைய மோட்சத்தையே எதிர்பார்த்து இருக்கிறதுனாலையும் சரணாகதன் முழுமையாக சரணாகதி அப்படின்ற ஒரு அர்த்தத்தின்படி வாழறதுனால அவனுக்கு கண்டிப்பாக மோட்சம் உண்டு, ராமானுஜ சம்பந்தத்தினால மோட்சம் உண்டு அப்படின்றது சரணாகதன் சரணாகதி பண்ண அப்புறம் எப்படி மிச்ச நாட்களை கழிக்க வேண்டும் அப்படின்றது அடியனுடைய இந்த ஒரு பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.